Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் airport Moorthi அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம் சார். அண்ணா பல்கலைக்கழக ஞானசேகரனுக்கு எதிராக அந்த தீர்ப்பு வந்திருக்கு. அதுல வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தண்டனை விவரம் 2ஆம் தேதி அறிவிக்கப்படும்னு நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. இதுல முக்கியமா வந்து இபிஎஸ் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் இன்னும் பதிலே கிடைக்கல. அது சம்பந்தப்பட்ட அமைச்சர்களான இன்னும் நடவடிக்கைகள் எதுவுமே இல்லை. இதுல கொண்டாடுறதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஞானசேகரன் இன்றைக்கு குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார்.
ஆமா சார்.
சாதாரண இந்த அண்டா குண்டாலாம் திருடுறான்ல, அவன் கூட ஒண்டியா வந்து திருட மாட்டான்.
ஓகே.
ஒன்று வெளியில யாராவது பார்க்கறதுக்கு ஆளை வச்சுட்டு உள்ளே வந்து திருடுவான். அப்படி இல்லை, திருடின பொருளை நம்மளே எதுவும் விற்கக்கூடாதுன்னு இன்னொருத்தங்கிட்ட கொடுத்து விற்பான். ஜஸ்ட் ஒரு 1000 ரூபாய், ஒரு அண்டா குண்டா எவ்வளோ இருக்கும்? ஒரு 500 ரூபா 1000 ரூபா.
ம் ம்
இந்த பழைய சைக்கிள்லாம் திருடுவாங்க.
ம்
அவங்களும் அப்படித்தான். வெளியில் ஒரு ஆளை விட்டு உள்ள வீட்டுக்குள்ளே வந்து அக்கம்பக்கம் பார்த்துட்டு எடுத்துன்னு போகிறது தான் இயல்பாக நடக்கும். அப்போ இவ்வளவு பெரிய உலகமே அதிர்ந்த, உலகமே அதிர்ந்தன்னா கோச்சிப்பாங்க. சரி, தமிழ்நாடே பேசிய ஒரு இழிவான செயல், அதில் இவன் மட்டும்தான் குற்றவாளி அப்படின்றது எப்படி ஏற்றுக்கூடதாக இருக்கும்?
ம்
இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு.
ம் ம்
நீதிமன்றம் எதை வச்சு சொல்லியிருக்கோம்? அந்த எஃப்ஐஆர், அந்த எவிடன்ஸ், அரசு வாதங்கள், இதை வச்சு தான் தீர்ப்பை சொல்லியிருக்கோம்.
குற்றப்பத்திரிகை.
நம்ம நீதிமன்றத்தை நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான சொல்லுவோம், அதுவும் எவிடன்ஸ் தானே.
ம் ம்
அப்போது யார் அந்த சார்ன்ற ஒரு கேள்வி பரவலாக எழுதுது.
ம் ம்
அதில் இவர் தானோ இருக்குமோ அந்த சார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுது.
ம்
இவர் தான் நம்ம சொல்ல வரல, மேபி இவராக தான் இருக்கணும் ஆமாம் அப்படின்னு இருந்தது.
அந்த புகைப்படங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம். ம்
நீங்கள் முதல்ல எங்களுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ம்
சரி, அதற்கு முன்னாடி அவனோட தம்பி தான் இவனை பிடிச்சி கொடுத்தான், அவன் ரொம்ப யோக்கியமானவன் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
ஆக்சுவலி பார்த்தா அவங்க வந்து அஃபெஷுவல் அஃபண்டர்ஸ், அப்படியே ஒட்டுமொத்த ஃபேமிலியாகவே அவங்க வந்து குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுகிற ஒரு பழக்கம் உடையவர்கள்.
ஆமாம் ஆமாம். ம்
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இல்லை, அவன் தம்பியும் இந்த மாதிரியான வழக்கில் திருட்டு வழக்கு அது சம்மந்தப்பட்டிருக்கான். அவன் மீது ஏதோ 35 43 என்னவோ கணக்கு சொன்னாங்க. இவ்வளவு திருட்டு வழக்குகள் இருக்கு, எப்படி ஒரு அமைச்சரோடு இருக்கிறாங்க, எப்படி துணை மேயரோடு இருக்கிறாங்க?
ம்
சரி, அது கூட சகஜம். இப்போ ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு சால்வையை போடுறான், இல்லை ஒரு ஏலக்காய் மாலையை போடுறான், சரி கொஞ்சம் ஏலக்காய் மாலையை போடுறான், விஐபி தான் இருக்கும் அப்படின்னு கூட அவங்க ஃபோட்டோ எடுத்துருக்கலாம்.
ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ம்
அமைச்சர்கள் பெருந்தகைகள் எப்படி அவன் வீட்டுக்கு போய் உட்காந்து சாப்பிட்டாங்க?
ம்
அப்போது கூடுதலான ஒரு நெருக்கம் இல்லாமல், சார் ஒரு கட்சியில் 1000 பேர் இருப்பான் சார், வேற சாதாரண ஒரு இயக்கம்னே வச்சுக்கோங்க, 1000 பேர் இருப்பான்.
ம் ம்.
எல்லார் வீட்டிலும் போய் தலைவர் சாப்பிட மாட்டார். ரொம்ப நெருக்கமாக வேற மாதிரியா இருக்கிற வீட்டில் அது மட்டும்தான் போய் தலைவரை வாங்க தலைவராக நம்ம வீட்டுக்கு அப்படின்னு ஒரு மாதிரியா சைஸாக சொன்னாதான் தலைவர்மார்களே போய் சாப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிற போது அவ்வளவு நெருக்கமாக இருக்கிறான், மாநாட்டுக்கு போகிறான், காரில் கொடி கட்டியிருக்கான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து இன்றைக்கு வந்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இதில் வந்து 6 மாத காலத்திற்குள், குறுகிய காலத்திற்குள் நாங்கள் வந்து இதை நிரூபிச்சிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து அரசு தரப்பிலிருந்து வந்திருக்கு.
ம். ஸ்ட்ராங். ம்.
தாம்பரம் பக்கத்தில் ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி, நான் சொல்றது ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னால், அவனோட மனைவியை சந்தேகப்பட்டு அவன் கொலை பண்ணிடுறான்.
ம். ம்.
உடனடியாக ஒரு 10-11 நாட்கள் சாட்சி போடப்பட்டு ஒரு மாத காலம் நினைக்கிறேன் சரியா எனக்கு அதான் அந்த கேப்பில் அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க.
டைம். ம். ம்.
அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டருக்கு சிறப்பான வரவேற்பு, பரிசெல்லாம், அவார்டெலாம் கவர்மெண்ட் கொடுத்தது.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு சாதாரண அடி மட்டத்தில் இருக்கிற ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி அவனுக்குள்ள அவன் குடும்பத்துக்குள் ஏற்பட்ட அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்க. இப்போ அதுக்கு என்ன அளவுகோல் வச்சிங்க?
ம்.
ஏதோ ஒரு அளவுகோல் வச்சிங்கல்ல, இந்த அளவுகோல் எல்லா வழக்கிலும் பயன்படுத்தப்படுமா?
ம்.
இல்லை கொஞ்சம் அளவுகோலை கொஞ்சம் நீட்டி கூட வச்சுங்க, ஒரு மாசங்கிறத 2 மாசம் வைங்க.
ம்.
பல ஆண்டுகளாக நடக்கிற வழக்குகளும் இருக்கு.
ஆமா.
அப்போ இதெல்லாம் ஒரு பெருமையா?
ஆ.
ஒரு அடியில செருப்பு தைக்கிறவனோட விஷயத்த நாங்கள் அவ்வளோ நாளில் முடிச்சுட்டோங்கிறது பெருமையா?
ம்.
அப்போ எல்லாருக்குமே தெரியும் இது தனிநபரா செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவன் அந்த வீடியோவை பல இடத்துல பகிர்றான். நீங்க சொல்ற மாதிரி அந்த அவன் ஒரு பொண்ணை ஏமாத்துறதுக்கு கூட ஒரு சார் அப்படின்னு சொன்னான்னு கூட வைங்க.
அப்படிதான் குற்றப்பத்திரிகையில இருக்கு.
ஆனா ஆமா, ஏமாத்துறதுக்கு மிரட்டுறதுக்கு ஒரு சார்னு சொன்னான் அப்படின்னு கூட நீங்க வந்து வாதத்தை வைங்க.
ம். ம்.
ஆனால் இவன் மட்டுமே இல்லை, ஒரு சார் எல்லாம் ஒரு போராவது அதுல இருக்கணும்ல.
ம்.
எவனோ ஒருத்தன் ஏத்தின்னு வந்தவன், இல்லை மாப்பிள்ள ஏய் இந்த மாதிரிலாம் பண்ண அந்த வீடியோ கொஞ்சம் காட்டேன், சிலர் பார்த்தே வந்து பரவசப்படுபவர்களாம் இருக்கிறாங்கல்ல.
ம். ம். ம்.
அப்படியாவது ஏதாவது ஒருத்தன் எங்கேயோ ஒரு இடத்துலயாவது லிங்க் ஆகணும் இல்லை.
ம்.
அப்போ எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து கிடைச்சதை மட்டும் ஒருத்தனை பிடிச்சி போட்டு நாங்கள் வந்து தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு எப்படி மாறுதட்ட முடியும்?
ஆனா நீதிமன்றத்துடைய கண்காணிப்புல தானே இந்த வழக்கு விசாரணை மொத்தமா நடந்தது. சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு நீதிமன்ற பார்வையில அமைச்சு அவங்க தான் இதை விசாரிச்சுதான் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
சிறப்பு புலனாய்வு ST special investigation team SIT, Anna Nagar அந்த சிறுமி 6வது வகுப்பு படிக்கிற அந்த பாலியல் வழக்கில் ஒரு எஸ்ஐடி போட்டாங்க.
ம். ம்.
எஸ்ஐடி எப்படி போட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த இன்ஸ்பெக்டர் ராஜ் என்ன பண்ணாங்க, எப்படி வாக்குமூலங்கள் வெளியே வந்தது, அவங்க பேரண்ட் எப்படி அடித்தாங்கலாம் நிறைய பேசியிருப்பீங்க உங்கள் சேனலில். அதுக்கப்புறம் வந்து அது நீதிமன்றத்துக்கு சூமோட்டோவாக சென்னை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை எடுக்கிறது.
ம்.
எடுத்து இது எல்லாம் பார்த்துட்டு சிபிஐக்கு உத்தரவிடுது. ஒன்றும் தமிழ்நாடு போலீஸ் ஒன்றும் சரியில்லை. ஏன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் மாற்றி இன்னொரு இன்ஸ்பெக்டர் போட்ட பிறகும் அதே மாதிரி தான் போகுது விசாரணைன்ற போது சிபிஐக்கு மாற்றுறாங்க.
ம்.
உடனே தமிழக அரசு அப்பீல் போகுது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. போயிட்டு அப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் சரியாக பார்த்துக்குறோம், ஒரு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அனுப்பிச்சு நாங்கள் வந்து அதை பார்த்துக்குறோம், நான் இதோட தவறு நடக்காதுன்னு சொல்கிறாங்க.
டீம் போடுவோம், விசாரணை நடத்துறோம். ம்
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் அதே வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வருது. அப்போ வருகிற போது சென்னை உயர்நீதிமன்றம் கேட்குது, இதெல்லாம் எப்படிலாம் ஆச்சு, என்னெல்லாம் ஆச்சு அப்படின்னு கேட்ட உடனே அந்த குழந்தை பேசியதாக வாக்குமூலம் கொடுத்ததாக ஒரு ஆடியோ வெளியே வந்ததுல, அது குறித்து நீங்கள் என்ன விசாரணை பண்ணீங்க, அது எப்படி வெளியே வந்தது அப்படின்னு கேட்குற போது இந்த எஸ்ஐடி சொல்லுது, நாங்கள் வந்து அந்த குழந்தை சம்மந்தப்பட்ட போக்சோ வழக்கை விசாரிக்க மட்டும்தான் நியமிக்கப்பட்டிருந்தோம்.
ம் ம் ம்
இதில் ஏதாவது லாஜிக் இருக்கா சார்? இந்த ஆடியோ ரிலீஸும் அந்த குழந்தையோட வாய்ஸ் தானே.
குழந்தையோட தான்.
அப்போ அந்த அந்த கேஸில் ஏய் நீங்கள் தானே இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், இது எப்படி வெளியே வந்தது? அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் முடிச்சேன்.
ம் யாரு கொடுத்தா விட்டீங்க?
யார் சொல்லி வெளியே விட்ட, இல்லை எதுக்காக விட்ட, என்ன யார் உன்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா அப்படின்றதான முதல் முடிச்சேன்.
ம்
அந்த முதல் முடிச்ச அவுக்காம நீ எப்படி நாலாவது முடிச்ச அவுத்த அப்படின்னு நீதிமன்றம் கேட்குது.
ம்
கேட்ட உடனே நாங்கள் அந்த ஆடியோவை விசாரிப்பதற்கு ஒரு தனியாக எஸ்ஐடி போடுறோம்.
ம்
இதுதான் எஸ்ஐடி. இப்போ நம்ம இவனோட வழக்கில் எஸ்ஐடி போட்ட உடனே சிறப்பான ஆஃபீஸர்கள் புலி மாதிரி அப்படிலாம் சொன்னாங்க. பட் எல்லாமே தமிழக அரசு கீழே தானே இருக்கிறவங்க.
ம்
அப்போது அது எப்படி சரியாக இருக்கும்? இல்லை இல்லை 2 நாளில் சாருகர்லாம் வெளியே வந்துடும் பாருங்க அப்படிலாம் சொன்னாங்க.
ம் ம்
இதில் வந்து காவல்துறைக்கே வந்து ஒரு 25 லட்ச ரூபா அபராதமும் நீதிமன்றம் ஆரம்பத்தில் விதித்தது. அந்த அபராதத்தை ஏற்று சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. அப்போ இது அந்த இப்போ இந்த அதிகாரிகள் யார் கட்டுப்பாட்டின் கீழ் வருவாங்க?
ம்
எல்லாமே அரசுக்கு கீழே தானே வருவாங்க.
ம்
முதல்ல எங்களுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஐயா சொன்னாங்க, முதல்வர் சொன்னாங்க.
ஆ
அதுக்கு முதல்வர் வேணாம், திமுக தலைவர் சொன்னார்னு வைப்போம்.
ம் அனுதாபின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் வந்து அவன் எங்களை அனுதாபி அப்படிலாம் சொன்னாங்க.
அனுதாபின்னு சொன்னாங்க. ம்
எதா இருந்தாலும் அவன் ஒரு அக்யூஸ்ட், ஒரு அக்யூஸ்டை சரியா அவனை ஹேண்டில் பண்ணணும் அரசு.
ம்
என்ன இல்லை, வாய்ப்பே இல்லை.
பண்ணியிருக்கலன்னு நினைக்கிறீங்களா? இப்ப பண்ணியிருக்காங்கல்ல? ம் ம்
இது வந்துங்க, இது எல்லாருக்குமே நான் தான் அதுக்கு உதாரணம் சொன்னேன். குண்டா திருடினா கூட 2 பேர் வேணும்.
ம்
இவ்வளோ பெரிய அஃபென்ஸே பண்ணுறவன் சிங்கிளாக இது பண்ணியிருக்கே வாய்ப்பு இல்லை.
ம்
அப்படி இருக்கும்போது இவன் மட்டும்தான் அக்யூஸ்ட்னா எப்படி சரியா இருக்கும் சார்? பிள்ளைங்க நம்ம யாரும் நம்பி விடுறோம் வெளியில? வீட்டில் இருக்கு நம்ம பிள்ளை வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் அரசாங்கத்தை நம்பி தான் விடுறோம்.
இப்படிதான் விடுறோம்.
அண்ணா யூனிவர்சிட்டி நம்பிலாம் விடலை. அரசாங்கம் லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணோம், அங்கே எல்லாமே சரியாக இருக்கும். இப்போன்னா ரிஜிஸ்டாரோ இல்லை வந்து விசிஓவா வந்து ஒரு ஜீப்பில் ஏறி ரவுண்ட்ஸ் வருவார் அண்ணா யூனிவர்சிட்டியில், இல்லை வாத்தியார் வருவாங்க.
ம்
காவல்துறை தானே அதை வந்து மெயின்டைன் பண்ணோம். இப்போ காவல்துறை வைத்திருக்கிற அரசை நம்பி தான் பசங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க. அப்போ இருக்கிற போது அரசே இப்படி நடந்தால் நாம் இதில் வந்து யாரை குறை சொல்கிறது?
ம்
அதனால் இது இன்னைக்கு இந்த விஷயம் இன்னொருத்தன் இருக்கிறான் இல்லை பல பேர் இருக்கலாம்ன்ற விஷயம் வெளியில தெரியாம இருந்தா கூட பசங்களுக்கு சரி ஒருத்தன் தாண்டி அவன், சரி அவனை பிடிச்சிட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை வரும்.
ம். ம்.
ஆனா இந்த ஆரம்பத்திலிருந்து சர்ச்சையான பிறகு இன்னும் இவன் கூட கூட்டாளிகள் பல பேர் சுத்துவான் அப்படிங்கிற யாரும் இல்லைன்னா ஒன்றும் ஃபைன்.
ஓகே. ம்.
ஆனா இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிற போது இன்னும் எத்தனை பேர் சுத்துறானோ அப்படின்னு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்கிற ஒரு புள்ள எவனோ ஒருத்தனை பார்க்குது, ஒருத்தன் தாடி ஈடி வச்சுருக்கிறான்ப்பா, ஒருத்தன் யாரையும் இந்த புள்ளை எங்கேயும் பார்த்த மாதிரி நம்ம சொந்த புள்ளன்னு கொஞ்சம் முறைச்சி கூட பார்க்கறான்னு வச்சுக்கலேன்.
ம்.
அந்த பிள்ளையின் மனநிலை எப்படி இருக்கும்? ஏ யாரோ ஒருத்தன் நம்மளும் முறைச்சி பார்க்குறான்ப்பா, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, ஏன்னா ஏற்கனவே வந்து எல்லாரும் மாட்டல, இல்லை யாரோ சொன்னாங்க ஒருத்தன் தான் அதில் வந்து அக்யூஸ்ட் பண்ணாங்கன்ற ஒரு மனநிலை சாதாரணமாக எழும்பும்ல.
ம்.
இது வந்து அரசு இதுலையாவது கொஞ்சம் சரியாக செஞ்சிருக்கணும்.
ம்.
கோர்ட்டு சொல்லிச்சுல அண்மையிலையோ, கோர்ட்டுக்கிட்டையாவது கொஞ்சம் ஜென்யூனிட்டியை காட்டுங்க அரசு அப்படின்ற மாதிரி இதில் வந்து சிக்கல் முழுவதும் அழிக்கப்பட்டதா நான் நினைக்கிறேன்.
ம். இல்ல சார், அந்த நீங்க சொன்ன மாதிரி கோர்ட்டிட்ட கொஞ்சம் நியாயமா இருங்கன்னு சொல்லி தான் அந்த எஸ்ஐடியவே ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்ற மேற்பார்வையில தான் விசாரணையும் நடக்குது. இப்போ நீங்க திமுக அனுதாபியா இருந்தாலும், திமுக ஆதரவாளரா இருந்தாலும், திமுக உறுப்பினரா இருந்தாலும் பாருங்க நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம்னு முதல்வர் சொல்றாரு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னமும் நிறைய பேர் இருக்காங்கன்றது அப்ப யார் அச்சத்தை இங்க மக்கள்கிட்ட, அந்த மக்கள்கிட்டயும் அந்த மாணவிகிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறதுங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. குற்றம் செஞ்சா தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம் ஒருத்தர் சொல்றாரு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அப்ப யார் அச்சத்தை உருவாக்குறது?
இல்லை நீங்கள் சரி, நீங்கள் வந்து இபிஎஸ் அவர்கள் பேச்சையும் எடுத்துக்க வேணாம், நம்முடைய முதல்வர் அவர்கள் பேச்சையும் எடுத்துக்க வேணாம், ஒரு பப்ளிக் பைட் போவோம்.
ஓகே.
போயிட்டு இந்த மாதிரி இந்த வழக்கில் இவர் மட்டும் தானா இல்லை வேற யாராவது இருப்பாங்களான்னு ஒரு 100 பேரை சர்வே பண்ணுங்க சார். நாமளாக கூட முடிவு பண்ண வேணாம் சார், எது மெஜாரிட்டியாக வருதுன்னு நம்ம பார்த்துக்குவோம்.
ம்.
ஆக இது இது டெஃபினட்டாக ஒரு ஆளாக இது முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை சார்.
ம்.
ஒருத்தன் ஒரு பெண்களை ஒரு டீஸ் பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று நடக்குது, அட கொஞ்சம் அழகாகவே இருக்குப்பா சிலது, கொஞ்சம் ஏதோ இந்த காரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுன்னு யாரோ உள்ள இருந்து பார்க்குறான்னு வச்சுக்க, என்னப்பா நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னு கொஞ்சம் துரத்தி போகிறது அது பொதுவாக இயல்பாக நடக்கும் சார்.
ம். ம்.
ஒருத்தர் ட்ரேஸ் பண்ணி வீட்டு வரைக்கும் போகிறான்.
ம்.
ஆனால் அவன் வந்து அந்த ஒரு இனிமையான நிகழ்வுக்காக எல்லாம் போல, வேற ஏதோ ஒரு அட்டன் பண்ணுறதுதான் அவன் துரத்தின்னு போறான்னு வச்சுங்களேன்.
ம். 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 ம்.
அவனை வந்து காவல்துறை சொல்லுதில்ல, அவன் சும்மா ஏதோ இடிச்சிட்டாரு, அவர் வந்து திமுக கொடி கட்டியிருந்தாருன்னா அந்த டோல்ல கிராஸ் பண்றதுக்காக அவர் கட்டியிருந்தாரு அப்படின்னு அந்த துரத்தி போனான் பாருங்க. அவன் சொன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கு சார், ஒரு லாஜிக் இருக்கு.
ம்.
சரி இதை சொன்னா நம்ம தப்பிச்சிக்கலான்னு சார் காவல்துறை சொல்லுது, அவன் சும்மா கட்டியிருந்தாங்க கொடிய, நீ எல்லாம் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்படி இருக்கிற போது நமக்கு ஒரு ஒரு விஷயத்துல ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்க, அந்த பாதிப்புக்கு உள்ளானவங்கள் அத்தனை பேரும் தண்டனை பெற வேண்டும் என்பதை தாண்டி அதில் ஒருத்தன் மட்டும் தண்டனை பெற்றா மற்றவன் நம்ம தப்பிச்சிட்டோம்ல, அடுத்து கூட இந்த மாதிரி செய்யலாம்ன்ற எண்ணம் கொஞ்ச நாள் திரும்பவும் வரும்.
ம். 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 ம்.
அது சமூகத்தில் ஒரு சீர்கேடை உண்டாக்கும்ன்ற அக்கறையில தான் நம்ம ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் பிடிங்க.
ம்.
ஒரு சம்பவம் நடந்த பிறகு எதுக்கு எஃப்ஐஆர் போடுறோம்? இல்லை இல்லை, இந்த குற்றவாளியை தண்டிக்கணுன்றதுலாம் இல்லை சார். இவனை தண்டிக்கிற விதத்தில் அடுத்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்றது தான்.
நடக்கக்கூடாதுங்கிறது. ம்.
அப்படி இருக்கப்ப நம்ம இந்த மாதிரி அரைகுறையா பண்ணோம்னா அப்புறம்
ஆனா வழக்கு துரிதமா நடந்து தண்டனை வந்ததுக்கு அப்புறம் இனிமே இவ்வளவு வேகமா நடக்கிறாங்களே அப்படின்னு இனிமே குற்றம் செய்யறவங்க பயப்பட மாட்டாங்களா? 5 மாசத்துல ஒரு கேஸ் முடிஞ்சு ஜட்ஜ்மெண்டே வந்துருச்சேன்னா யோசிக்க மாட்டாங்களா?
நான் குற்றம் புதுசா செய்யறவனை விட்டுருங்க, ஏற்கனவே பார்ட்னரா இருந்தவன் என்ன நினைப்பான்?
ஓகே. ம்.
கொஞ்ச நாள் பயம் இருக்கு சார்.
ம்.
அதுக்கப்புறம் அதாவது என்ன சொல்லுவாங்கல்ல, இரும்பு பிடிச்ச கையோ சிரங்கு பிடிச்ச கையோ சும்மா இருக்காதுன்னு.
ம்.
அப்போ இந்த மாதிரி அவன் ஒரு அபிச்சுவல் அஃபண்டர்ஸ் தான் வச்சுக்க.
ம்.
This is the first time அப்படின்னா கூட சரி ஒரு தடவை நம்ம பண்ணோம், எப்பா ஏதோ அவன் மாட்டான், இதோட இந்த பக்கம் போகக்கூடாதுப்பான்னு எண்ணலாம்.
ம். ம்.
சப்போஸ் இந்த மாதிரி நிறைய பேர் ஏற்கனவே இந்த மாதிரிலாம் வழக்கு இருக்கிறதா சொல்றாங்கல்ல, அப்படி ஒரு செட்டாக இருந்தாங்கன்னா அப்போ ஒவ்வொருத்தரா ஒரு ஒரு தடவை மாட்டும் போது நம்ம வந்து நடவடிக்கை எடுப்போம், இப்படி சரியா இருக்கும்.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்றேன், ஒரு ஆளாக இருக்கட்டும் சார். ஆனால் இவன் ஒரு ஆள் தான் மக்களோட மனதில் அந்த சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அரசு நிரூபித்திருக்கிறதா அப்படின்னா இல்லைன்னு தான் பதில்.
ஸோ அது ஒரு பேசு பொருளாக தான் இருக்கு மக்கள் கிட்ட.
ஆமா, அது ஒரு பேசு பொருளாக தான் இருக்கும்.
அந்த யார் அந்த சாருங்கிறது மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
ஆமா,
ஆனா என்னன்னா இப்போ திமுக தரப்புல வைக்கிற இன்னொரு ஒரு ஆர்குமெண்ட் என்னன்னா, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, யார் அந்த சார்னு உங்களுக்கு தெரிஞ்சா எஸ்ஐ கிட்ட கொடுக்க வேண்டியதானே, நீதிமன்றத்துல கொடுக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு பொது வெளிகள்ல நீங்க இப்படி பேசுறது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வையை வைக்கிறாங்க.
சரி சரி, ஓகே. இப்போ அந்த பாதிக்கப்பட்ட புள்ள இருக்குல்ல, அந்த புள்ளகிட்ட போயிட்டு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு நான் அந்த புள்ளகிட்ட விசாரணை பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் அலோவ் பண்ணுமா?
ம். ம்.
இல்லை அது சரியா இருக்குமா? அந்த சட்டத்தின்படி சரியா?
பண்ண முடியாது.
ஆ, எப்படி இது?
சரி இல்லை.
நான் போய் சரி அவங்க நின்னான் அந்த வாட்ச்மேன் இருக்கான்ல, இவனோட தொடர்பு இல்லாமல் இவன் உள்ளே வந்திருக்க முடியாது ஒரு அனுமானத்தில் நான் போய் அவனை பிடிச்சி விசாரிச்சுட்டு வண்டியில் உட்காரு, நான் உன்னை இட்டும் போகிறேன் அப்படின்னா அது சட்டப்படி சரியா இருக்குமா?
ம். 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 ம்.
அந்தந்த ஏஜென்சி தான் அந்தந்த வேலையை செய்யணும்
ம். இல்ல இபிஎஸ் அவர்கள் துணை மேயர், அமைச்சர் அப்படின்லாம் சொல்றாருல்ல, அப்ப அந்த அமைச்சர் யாருன்னு தெரிஞ்சா எஸ்ஐடிட்டே சொல்லியிருக்கலாம்லங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
சார். அதுதான் ஊருக்கே தெரியுமா சார். என்னன்னா சார், என்ன பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டவரை
ம். ஆதாரத்தோட கொடுத்தா அவரே கைது பண்ணிருப்பாங்கல்ல சார், அதுக்காக சொல்றாரு.
சார், இதுதான் ஊர் முழுக்க எல்லாரும் ஆதாரம் வச்சிருக்கணுமே, ஆதாரம் தான் எல்லாருக்கும் இருக்குது.
ஓகே.
இப்போ என்னன்னா இப்போ என்ன திரும்பி திரும்பி என்னன்னா அந்த பேரை சொல்ல மாட்டேன் சொல்லிட்டா என்னை அவதூறு பேசினார்கள்னு அவர் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லை.
ம். ம்.
அதுக்காக நம்ம அந்த பேரை சொல்ல மாட்டோம் தவிர மற்றபடி நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் அந்த யார் இந்த சாராக இருக்கலாமோ, அவர் தான் இல்லை வெவி பேராக இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எல்லாருக்குமே தெரியுது சார்.
ம். ஓகே. ம்.
அதை நம்ம சொல்லிதான் அவங்களுக்கு தெரியணுமா?
ம்.
அந்த போட்டோவையா அவர் வீட்டில் இருக்கிற போட்டோவை எடுத்து போய் கொடுத்து இங்கே பாருங்க, இதை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லணுமா?
ம்.
அதுதான் எல்லாருக்கும் பொது வெளியில் இருக்குது.
ம்.
சரி, இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த இப்போ ஒருத்தர் இல்லாம நிறைய பேர் இருந்தா அவங்க எல்லாருமே இப்ப காவல்துறையோட கண்காணிப்புல தானே இருப்பாங்க. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ்னா காவல்துறை கண்காணிக்கணும்ல அவங்கள, அதுதானே விதி.
கண்காணிக்கிறீங்களோ இல்லை கூடவே வச்சுருக்கிறீங்களோ, வெளியே விட்டா எதனா செஞ்சிருவாங்கன்னு.
ம். ம்.
சப்போஸ் அவங்களுக்கு வேறு மாதிரி ஆட்களாக இருந்தால் சார், சட்டத்தின் முன்னாடி தப்பு செஞ்சவன் குற்றவாளி தான் சார். அவன் எவனா இருந்தான் அந்த பார்வையில் பார்க்கணும்.
கண்டிப்பா. ம்.
நாம் இது அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஆகிடும், அவனுக்கு கெட்ட பேர் ஆகிடும், இவனுக்கு கெட்ட பேர் ஆகிடும் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து லா அண்ட் ஆர்டர் மெயின்டைனே பண்ண முடியாது சார்.
ம். இப்ப இபிஎஸ் சொன்ன இன்னொன்னு வந்து, நீங்க அவரை ஃபர்ஸ்ட் கைது பண்ணீங்க, அதுக்கப்புறம் விடுதலை பண்ணீங்க, அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷராகி பெரிய இஷ்யூ ஆனதுக்கப்புறம் திரும்ப அரெஸ்ட் பண்றீங்க. ஸோ உங்களுடைய இந்த வழக்கு விசாரணையிலே ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாம இதுல இது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு குளறுபடி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு பார்வையை தொடர்ச்சியா முன்வைக்கிறாங்க. இது மக்கள் மத்தியில இந்த பேசுபொருள் இருக்கா? இது மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சார் இதை கொஞ்ச நாள் பேசுவாங்க சார் ஜனங்க.
ம்.
இந்த நாட்டில் நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் எது காரணம்ன்றீங்க? அரசாங்கம்லாம் அரசாங்கமும் அதிகாரிகளும் இல்லை சார், மக்களோட மறதி இருக்குல்ல.
ம்.
அவன் அவன் வாழ்க்கை ஓட்டுறதுலேருந்து ஒரு 2 நாளைக்கு இந்த நியூஸை பார்த்து பார்க்குறான், பேசுகிறான், அதுக்கப்புறம் அவன் கடந்து போயிட்டு அடுத்த நியூஸ் வந்தால் அதை கொஞ்சம் பார்க்குறான், அவ்வளோதான். இப்போ கூட முன்ன மாதிரி டிவியில் கூட அவன் நியூஸ் பார்க்கறது இல்லை, சும்மா செல்லை வச்சு 2 நிமிஷம் பார்த்துட்டு சரி போ அப்படின்னு போகிறாங்களே தவிர அந்த அதைத்தான் இவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்றாங்கன்னு தான் பார்க்குறேன்.
மொபைல்ல பார்க்க. ஓகே. ம். ம். இதுல இன்னொரு விமர்சனம் என்னன்னா, அரசு துரிதமான நடவடிக்கை எடுத்துருச்சு, அதை வந்து அதிமுகவால தாங்கிக் கொள்ள முடியல, அதனால இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கிறாங்களே, அதுக்கு என்ன பதில்?
நீங்கள் போன கேள்வியில் இப்போ இபிஎஸ் அவர் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி முதல்ல ஸ்டேஷன் கூட்டு சரி, அதில் கூட ஒரு லாஜிக் இருக்கும்.
ம். ம்.
ஏன் என்ன எங்கள் கட்சிக்காரன் பிடிச்சிட்டு இவெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க, இவன் யார் கூட இருக்கான்னு தெரியுமா, அவர் கூட இருக்கிறவர் இவர் கூட இருக்கிறவர் இந்த மாதிரி ஈனத்தனமான வேலை செய்வாரா, என்ன இன்ஸ்பெக்டர் நான் போய் அங்கே போய் சொல்லிடுவேன் அப்படின்னு, இது என்னடா சனின்னு ஆகுது அப்பா நீ போப்பா அப்படின்னு கூட அனுப்பிச்சிருக்கலாம்.
ம். ஓகே. ம். ம்.
அதுக்கப்புறம் அதில் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனில் கூட எப்பா இவன் தான்ப்பா, யோ கொஞ்சம் அனுப்புயா, இவன் தான் அது அப்படின்னு கேட்டு அவனை வாங்கியிருக்கலாம்னு வச்சுங்க.
அந்த பாதிக்கப்பட்ட பெண் வாக்குமூலம் வருது. ம். ம். ம்.
இந்த விசாரணையின் கோளாறு எதில் இருக்கிறதா நான் பார்க்குறேன்னா, முதல்ல அவனை வந்து ஒரு பக்கம் கை காலில் கட்டோட வண்டியில் இருந்தான்,
ம். ம். ஆமா.
வெரி நெக்ஸ்ட் டேவோ என்னமோ அப்புறம் சும்மா ஒரு கையில் மட்டும் கட்டுனுக்கிறான். ஐயோ அதாவது உண்மையாயா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது இல்லை.
ம். ம்.
ஏன் அந்த சீனை கிரியேட் பண்ணீங்க?
ம்.
இல்லை நாங்கள் கை காலெல்லாம் அடிச்சு உடச்சிட்டோம்னா ஜனங்க ஒரு எரிச்சலில் இருப்பாங்கல்ல, கையை காலை உடைச்சாங்களா உன்னை கையை காலெல்லாம் அடிச்சு உடைக்கணுங்க அப்படின்னு ஜனங்க இந்த கட்டை பார்த்தோன்னே அப்படின்னு ஒரு திருப்தியாக இருந்ததுக்காக பண்ணீங்களா? உண்மையிலே கையில் எதனா அடிபட்டதா இல்லை காலில் எதனா அடிபட்டதா? நான் கையை காலை உடைக்கிறது சரியில்லை நான் சொல்ல வரல.
ம்.
நீங்கள் ஒரு சீனை கிரியேட் பண்ணுறீங்களா, அந்த பிஹைண்ட் the scene என்ன இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை.
ஓகே. ம்.
அப்போ இது ஆரம்பத்துலேருந்தே இது சரியா இல்லை. வந்து நீங்கள் பிடிச்ச உடனே அன்றைக்கு இருந்த உயர் அதிகாரிகள் இவன் ஒருத்தன் தான் சார், ஒரே நாள்ல இவன் ஒருத்தன் தான் எப்படி சார் டிசைட் பண்ண முடியும்?
அதுக்கு நீதிமன்றம் கண்டனமும் தெரிவிச்சது.
பிடிச்ச உடனே அவன் மூஞ்ச பத்தனை இவன் தான், வேற யாரும் இல்லை.
இல்ல, அந்த போன்ல அவர் ஏரோப்ளேன் மோட்ல இருந்துச்சு, அவர் யார்ட்டையும் பேசல, அதனால இவர் ஒருத்தர் தான் அப்படின்னு கமிஷனர் வந்து கோர்ட்ல விளக்கம் கொடுத்தாரு.
என்னவோ நம்மளா சார் அவன் போன ஏரோப்ளைன் மோடில் போட்டோம், இல்லை கூட யாருன்னா போலீஸ் வந்து போட்டாங்களா?
ம்
இவங்க சொல்றது தான்.
ம்
இப்போ நம்ம சொல்கிறது தான் நம்ம கூட நின்னா பார்த்தோம்.
ம் ஓகே.
இருக்கிற சஸ்கிரிப்ஷன்ஸை வச்சு மேபி இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ம்
அப்போது வெரி ஃபர்ஸ்ட் டே எப்படி உங்களுக்கு இவன் ஒருத்தன் தான் டிசைட் பண்ணீங்க நீங்கள்? இன்னொன்று, அந்த சமயத்தில் ஒரு 5-6 பேர் பேசியிருப்பாங்க பாருங்க, இவன் படிக்க தானே போனான், படிக்க போகிற பிள்ளைக்கு 8 மணிக்கு என்ன வேலை, இன்னொருத்தன் இருட்டில் என்ன வேலை,
ம் ம் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாங்க.
அது எப்படி நடந்தது, அது யாரால் நடந்தது சார்?
ம்
அதை வந்து மனசாட்சி உள்ள எவனுமே பேச மாட்டான். அதால இது ஒரு மக்களின் ஐயங்களை தீர்க்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை.
ம்.
இதில் ஐயங்கள் தொக்கி நிற்பதாகவே நான் பார்க்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி முதல் நாள் அந்த பிரஸ் மீட்ல ஒருத்தர்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் எஸ்ஐடி, குற்றப்பத்திரிகை, ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் அந்த ஒரே ம்
இடையில ஒரு பேர் வந்தது, அவன் திருப்பூர்ல இருக்கான்ட்டான். திருப்பூரா கோவையா இங்க இருக்கிறான். ஒரு கால் அந்த சாருக்கு தான் இவர் வந்து இந்த விஷயங்களை எடுத்து போய் கொடுத்துருக்கலான்ற மாதிரிலாம் வந்தது.
ம் ம்.
இப்போ அதெல்லாம் என்னன்னு காணும்.
பட் குற்றப்பத்திரிகையில ஒருத்தர் பேர் தான் இருக்கு, அதை வச்சுதான் தீர்ப்பும் கொடுத்திருக்காங்க.
ஆமா,
முதல்ல சொன்னது ஒருத்தர், தீர்ப்பும் ஒருத்தருக்கு தான். ஸோ இப்போ காவல்துறை சொன்ன இப்போ திரு அருண் அவர்கள் சொன்னதுதான் சரின்ற மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு.
முதல் நாள் வழங்கிய தீர்ப்பு அதே இறுதி தீர்ப்பாகவும் இருக்கிறதுன்னு தான் பார்க்க வேண்டியது.
இதுக்கு அப்பீல் போறதுக்கான அரசு தரப்புல இதுக்கு அப்பீல் போவாங்களான்னு தெரியாது, போக மாட்டாங்க. எதிர் தரப்புல போறாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எது தரப்புல அது எப்படின்னு தெரியல. அரசாங்கம் ஆமாம், அவங்க ஒன்றும் அப்லோட் ஆகலை ஜட்ஜ்மெண்ட்டு.
தண்டனை வாரம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ம்.
பார்த்த பிறகு தான் அதில்
இதுல அவர் திரு ஞானசேகரன் தரப்புல வீட்டுல அப்பா அம்மா, அப்பா இல்ல அம்மா தங்கச்சிலாம் இருக்காங்க, நிறைய குடும்ப கஷ்டங்கள்லாம் இருக்கு, குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த குற்றம் ஆனா அரசு தரப்புல கடுமையான தண்டனை அவர் கொடுத்தே ஆகணும்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. இது ஆக்சுவலா அப்படியே தான் கன்சிடர் பண்ணுவாங்களா சார் அந்த மாதிரி?
இல்லை. இதில் இந்த மாதிரியான வழக்கில் கன்சிடர் பண்ணதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்கள் பொள்ளாச்சி வழக்கில் கூட, பொள்ளாச்சி வழக்கில் என்ன சொன்னாங்க?
ம். எனக்கு பொலிட்டிக்கலாவும் இருக்கு இந்த வழக்கு.
அவங்க என்ன கிரவுண்ட் சொல்ல முடியும்? எல்லாம் மைனரு, வயசான அப்பா அம்மா, ஏன் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தானே ஒரு குடும்பம் எல்லாமே இருக்கும்.
ம். ம். ம்.
வேற எதுவும் இதில் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான வாதங்கள் எதுவும் இல்லை.
ம்.
நான் செய்யலைன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ ஒரு மர்டர்னா கூட சில வழக்குகளில் எவன் கொலை செஞ்சானோ அவனை போய் சரண்டான்.
ம்.
என்னன்னு சொல்லி சரண்டான், இந்த கொலை வழக்கில் எங்களை போலீஸ் சந்தேகப்பட்டு தேடுது, அதெல்லாம் நாங்களே நீதிமன்ற விசாரணைக்கு ஆகிறோன்னு போவான்.
ஆமா, சென்றாடணும்.
அப்புறம் கொலை செஞ்சவன் நாளைக்கு ஆமாங்க நான் தானங்க செஞ்சேன் நான் சொல்ல போகிறான். அப்படி இல்லை.
ம்.
அதால எப்பயுமே குற்றவாளிகள் தங்களுக்கு டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான வாதங்களை வைக்கத்தான் செய்வாங்க.
ம்.
பட் அதை நிறுவ வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. இப்போ ஒரு உதாரணம், குறிஞ்சாங்கலம்ன்ற ஒரு ஊர் இருக்குது தென்காசியில்.
ம். ம். ம்.
அங்கே வந்து கோயில் கட்டுறதுக்கு காலனிக்காரங்க முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
ஒரு 92 ஒரு 4 பேரை கழுத்தறுத்து அந்த ஆணூர் பேர் அறுத்து வாயில் அடிச்சிடுறாங்க சார். அது தீர்ப்பு வழக்கு நடக்குது. வந்து அரசு தரப்பிலிருந்து குற்றத்தை சரியாக நிரூபிக்காததால் அதன் பலனை எதிரி கழித்து விடுதலை அடை செய்கிறோம்னு விடுதலை ஆகிட்டாங்க சார்.
ம்.
அந்த 4 பேர் செத்தது செத்த மாதிரி தாங்க.
ம்.
சரி, இப்போ நீ இல்லை, இந்த குறிப்பிட்ட குற்றவாளிகள் இல்லைன்னு வச்சுங்களேன், அப்போ இவன் இவனே வெட்டிக்கிறானா
ம். ம். கரெக்ட்.
அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
ஒரு 4 உயிர் போயிருக்கு. அப்போ இதுக்கு உண்டான ரெமெடி எங்கே தேடணும்?
ம்.
இப்போ அரசு அதை வந்து அப்பீல் போகணும். ஏன்னா அரசு தானே அது சரியாக நிரூபிக்காம குற்றவாளிகளுக்கு சாதகமாக இந்த கேஸை நடத்தியிருக்கலாம் கூட நம்ம சொல்லலாம். இதில் அதில் ஒன்றும் பெரிய குத்தம் இல்லை.
ம்.
நீ ஒழுங்காக நிரூபிக்க வேண்டியது, அவன் மர்டர் பண்ணவன் நீ தானே பிடிக்கிற,
கரெக்ட். ம். அப்ப நீங்க தான் டாக்குமெண்ட்ஸ்.
அவனா வந்து சரண்டர் ஆகல, நீ தானே பிடிக்கிற.
ம்.
பிடிச்சா நீ சும்மா ஒருத்தனை ரோட்டில் போட்டு பிடிச்சியா?
ம்.
நீயே இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தானே பிடிச்சிருப்ப. அப்போனா நீ இன்வெஸ்டிகேஷன் பண்ணாமல் பிடிச்சிட்ட கிடைச்சவனை, அதால உன்னால் நிரூபிக்க முடியல அப்படி சொல்ல முடியுமா?
ம். ம்.
அப்படி சொல்ல முடியாது இல்லை. அதால இது அரசு எப்படி இதில் சப்போஸ் நீதிமன்றம் வந்து குறைந்த தண்டனை கொடுத்தாங்கன்னா இது வந்து ஆதாரங்களை சரியாக பார்க்காம கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம்.
கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
மேபி இதில் ஒரு கணிசமான
ஸோ ஆனா இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இது இன்னும் வழக்கு வந்து சரியான விசாரணை நடக்கல, இன்னும் நிறைய பேர் சிக்க வேண்டியவங்க சிக்கல அப்படிங்கிறது தான் உங்க பார்வையில.
சார், சட்டம் ஒன்று, இயற்கை ஒன்று இருக்குது சார்.
ம்.
இது வந்து சட்டத்துக்கு உகந்ததாக இந்த தீர்ப்பு வந்திருக்கலாம். இது இயற்கைக்கு உகந்ததான்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணும்.